அதுல வர ட்ரெஸ்ஸும் ஆர்னமெண்ட்ஸும் எவ்வளவு சூப்பரா இருக்கு தெரியுமா? எனக்கும் அதே மாதிரி வாங்கி தரியா? ம், நான் பார்த்து வச்சிருக்கேன் ஆன்லைன்ல. ம்.
ஏய் வசந்தி,
கிருஷ்ணா அப்புறம் பேசுறேன்.
இங்க வா.
இவர் வேற எதுக்கு கூப்பிடுறாருன்னு தெரியலையே. இப்ப எதுக்கு போனை புடுங்குனீங்க?
ம், உன் உயிரை புடுங்கணும், அதான் போனை புடுங்கினேன். என்ன பாக்குற? உன்ன மாதிரி ஆளையெல்லாம் கொல்ல தேவையில்லை, போனை புடுங்கினாலே போதும், நீங்களே தற்கொலை பண்ணிப்பீங்கல்ல, அதான் போனை புடுங்கினேன்.
எந்த காலகட்டத்துல இருக்கீங்க? இப்ப ஃபோர் ஜி போய் ஃபைவ் ஜியே வந்துருச்சு. போன் இல்லைன்னா நான் மட்டும் இல்ல, உலகமே செத்துரும்.
ஃபோர் ஜி ஃபைவ் ஜி எந்த ஜியும் வேணான்னு சொல்ல, நம்ம பாரம்பரியத்தை விட்டுறாதீங்கன்னு தான் சொல்றேன். இந்தா.
இவர் வேற ஊரை திருத்துறன்னு சொல்லி உசுர எடுக்கிறாரு.
அல்லி என்ன இது?
எப்ப பார்த்தாலும் வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை தான். இனிமே எனக்கு பிடிச்ச மாதிரி இந்த மாதிரி ட்ரெஸ் தான் போடணும்.
நமக்கெல்லாம் எப்பவுமே வெள்ளை வேட்டி சட்டை தான் சொத்து, காலர் தான் மாமாவுக்கு கெத்து. புரியுதா? ம்.
அந்த கோமதி அம்மா எப்பதான் வரும்? எவ்வளவு நேரம் வெயிட் பண்றது?
ஏக்கா, பணம் எல்லாம் கரெக்டா வச்சுக்கிறல்ல?
சீக்கிரம் வர சொல்லுங்கம்மா.
இந்த பையன் என்னடி இப்படி பண்ணுது?
ஆயிரம், ரெண்டாயிரம்.
ஆளை பாரு. சார், அவங்க ஒருத்தவங்க பணம் கட்டலன்னு எங்களையே சார் நிக்க வச்சிட்டு இருக்கீங்க. எங்க பணத்தை வாங்கிட்டு எங்களை அனுப்புங்க சார்.
அப்படிலாம் வாங்க முடியாதுமா. அந்த அம்மா வரட்டும், இல்லனா நீ அந்த அம்மா பணத்தை கட்டுறேன்னு சொல்லி வாங்கிக்கிறேன்.
எங்க பணத்தையே எங்களால கட்ட முடியல, இதுல அவ பணத்தை எங்க கட்டுறது?
சும்மா தொண தொணன்னு பேசாதீங்கம்மா. அந்த அம்மா வந்து பணத்தை கட்டட்டும், இல்லனா இங்க இருந்து யாரும் போக முடியாது.
அப்பனா எல்லாரும் வீட்டுக்கு போன மாதிரி தான். யாராச்சும் போன் பண்ணி வீட்டுல இருந்து சோறு கொண்டு சொல்லுடி. ஐயோ பசி வேற மயக்கமா வருது. அந்த பொண்ணு வேற எத்தனை ஊடி ஏறி இறங்கினாலோ, யார்கிட்ட எல்லாம் கெஞ்சி நிற்காளோ யாருக்கு தெரியும். சார், இந்த பணத்தை வாங்கி எங்களை அனுப்பி விடுங்க சார். நாங்க இன்னைக்கு வேலைக்கு போனாதான் நாளைக்கு குழுவுக்கு பணம் கட்ட முடியும்.
குழுங்கிற பேர்ல சீட்டு கம்பெனி நடத்தி ஊர் பொம்பளைங்களை எல்லாம் பிச்சை எடுக்க வைக்கிறீங்களா? மச்சான், இதுக்கப்புறம் குழுன்னு சொல்லிட்டு நம்ம ஊருக்குள்ள ஒருத்தன் வரக்கூடாது. மொத்த கணக்கையும் இப்பயே முடிச்சு அனுப்பு மச்சான்.
நீ கவலையப்படாத மச்சான், இனிமேல் குழு இல்லை குழு, இந்த ஊருக்குள்ள ஒரு புழு கூட வராம பாத்துக்கிறேன்.
ம், போய் சொல்லு. மக்களுக்கே தெரியாம மக்களை சுரண்டுற வட்டிய இதோட நிப்பாட்டிக்க சொல்லு.
வெள்ளச்சாமி, பள்ளிக்கூடம் ஆரம்பிச்சு என்ஜாய் பண்ணலான்னு பார்த்தா பள்ளிக்கூடத்தை பிடிங்கிட்ட. வீடியோ அனுப்பி பொண்டாட்டியை தற்கொலை பண்ணிக்க வைக்கலான்னு பார்த்தா அதையும் தடுத்து வீட்டில் கொண்டு வந்து வச்சுக்கிட்ட. பினாமி பேர்ல ஒயின் ஷாப் ஆரம்பிக்கலான்னு பார்த்தா அதையும் மூடிட்டல.
என்ன மேப்ல கூகுள் மேப் மாதிரி தலையை வச்சிருக்கான்?
தலையிலே தாழ கட்ட விளையாடலாம் போல இருக்கு.
நண்பா வணக்கம்.
வணக்கம். ம், ஓகே. என்ன மாப்பிள்ள உத்திரத்தையே பார்த்துக்கிட்டு இருக்க?
இல்ல, இந்த படைப்ப படத்துல வர்ற மாதிரி மேல எவனா ஊஞ்சல கட்டிருந்தா துண்டை போட்டு இழுத்து நண்பனை உட்கார வைக்கலான்னு பார்த்தேன். போடு சேர
போட்டுருவோம்.
ஹேண்ட்ஸமா இருக்க நண்பா. உனக்கு எதிரி எனக்கும் எதிரி, அப்போ நம்ம நண்பர்கள். என் நண்பன் வெறும் தரையில உட்காந்து போறான்னா எனக்கு அசிங்கமா இருக்கு. சேர்ல உட்காந்து போராடு.
சேர்ல வேணா எடுத்துட்டு போ. அவனை தரமாட்டமாக்குற வரைக்கும் எனக்கு இந்த தரை தான்.
I love you நண்பா. ஏய் எறா சேர எறா சேர
எவனா சேர போடுறீங்க? நான் தானே
தர. நீ வெட்டி இருக்கிற கட்டிங்கி கோல அவனாவன் அவன்லாம் ஒரு ஆளு உன் பொண்டாட்டி உள்ள வச்சுக்கிட்டு அவன் வாழ்க்கையை மாத்துறேன் வசதியை மாத்துறேன் டைலாக் அடிச்சிட்டு இருக்கா. நீ என்னடான்னா புத்தர் மாதிரி சமணம் போட்டு உட்காந்துருக்க. பார்த்து திருவோட கையில கொடுத்துட்டு போயிட போறான்.
திருவோடு ஏந்த நான் இங்க உட்கார்ல.
என்ன
நான் பண்ண போற பிளான்ல அவனை திருவோடு ஏந்த வைக்க போறேன்.
நீ வச்சிருவ.
அதான்டா தோர.
என் செல்லம், தருதல கிராமத்திலேயே தரமான தலை உன் தலை தான். காஞ்சிபுரத்துல நெஞ்ச சாமுத்திரிக்கா பட்டு புடவை மாதிரி பல பலன்னு முடிய வச்சிருக்கீன்னா உன் மூளை எவ்வளவு ஸ்ட்ராங்கா வச்சிருப்பேன்னு என்னால உணர முடியுது. அவனை முடிச்சிடுற. All the best. ஏதாவது ஒண்ணுன்னா immediately call me. Okay, bye. ஏய், சேர வாடகை கடையில் கொடுத்துரு.
பத்து ரூபா கேட்பான் மாப்பிள்ள. புண்ணாக்கு புல்லட்டில் வருது.
டேய் டேய் நில்லுங்கடா, இங்க எங்கடா போயிட்டு வரீங்க?
நண்பனுக்கு சார்ஜ் போட்டு வர்றோம். நீங்க பெட்ரோல் போட போனீங்க.
ஆமாடா, இப்பெல்லாம் கிராமத்துல தோல்ல துண்டு போடுறத காட்டிலும் அடுத்த வாழ்க்கையில குண்டு போடதான் வர்றீங்க.
ம், நல்ல டைலாக் சொரிமுத்து.
ம் ம்
இப்ப எல்லாம் அக்காவை கல்யாணம் கொடுத்துருக்கேன், தங்கச்சியை கல்யாணம் கொடுத்துருக்கேன்.
ம்
பேர்ல அப்படியே யானை குட்டி மாதிரி கூடவே ஓட்டிட்டு வந்துடுறானுங்க.
ஏய் போடா வெளியில போடா,
டேய், நாங்க எங்களுக்குள்ள பேசிக்கிறோம். போறேன் போறேன், ஸ்ட்ராங்கா ஒருத்தர நிக்க வச்சுல போறோம். ஆ போறேன், பாத்துக்க, நல்லா பாத்துக்க.
கிழிச்சிங்க போங்கடா, அவனை நான் பாத்துக்கிறேன்.
அல்லி,
ம்.
அல்லிய வில்லிய பார்க்க ஆசைப்படுறியா?
இல்ல, மல்லியா பார்க்க ஆசைப்படுறேன்.
வில்லங்கம் இவ வில்லங்கம்.
மல்லியா பார்க்க ஆசைப்படுறேன்.
நண்டு ஊறுது, நரி ஊறுது மாப்பிள்ளை, நண்டு ஊறுது, நரி ஊறுது.
நல்லா வாயில வருது. ஊறுதுன்னா வீட்டுக்கு போடா, ஏன் தொடையில உட்காந்து நண்டு ஊறுது நரி ஊறுதுன்ற?
ரொம்ப கரெக்ட்.
தலைவலி, காய்ச்சல், இருமல், வாதம், பித்தம், வயிற்று வலி, வயிற்று போக்கு யாருக்காவது இருக்கா? இருக்கா?
டாக்டர் டாக்டர் டாக்டர், என்ன காப்பாத்துங்க டாக்டர், நெஞ்சு வலிக்குதே, நெஞ்சு வலிக்குதே டாக்டர்.
இருக்கா?
டாக்டர், அது வயிறு டாக்டர், நெஞ்சு இங்க இருக்கு
ஆ கரெக்ட். இந்தா இது சாலிடர், சாப்பிடு, நெஞ்சு வலி சரியா போயிடும்.
சார். நான் தலைவலி மாத்திரைன்னு சொல்லுவாங்களே சார்.
ஐயோ, தலைவலிக்கு மாத்திரை சாப்பிட்டாதான் நெஞ்சு வலி சரியாகி. இப்பெல்லாம் டெக்னிக் மாறிடுச்சுடா. இவெல்லாம் உயிரோடு என்ன பண்ண போறான்?
சரி சார். என்னது, என்ன டாக்டர்?
அதாவது கை ராசி, நான் என்ன கொடுத்தாலும் ஒர்க் அவுட் ஆகும். ஆனா நீ எனக்கு ஐம்பது ரூபா கொடுக்கணும்.
ஐம்பது ரூபா தானே கொடுக்குறேன்.
குடுற.
அப்போ நூறுரூவா கொடுத்தா சார்?
எப்பவும் எதுவும் வராது.
ஐயோ, சொல்லியிருந்தா கொண்டு வந்துருப்பேனே. ஐம்பது ரூபா தானே இருக்கு.
மீதி ஐம்பது ரூபாய் வீட்டுக்கு வந்து வாங்கிக்கிற போட.
ரொம்ப நன்றி டாக்டர்.
அடுத்தது யார் இருக்கா? மூலம், விரைவீக்கம், இப்படி பர்சனல் பிரச்சனை ஏதாவது?
ஆ, தலைவலி டாக்டர், ரொம்ப தலைவலிக்குது, மண்டை உடையிற மாதிரி இருக்கு டாக்டர்.
அப்படியா? இரு இரு. ஆ இந்தா நெஞ்சு வலி மாத்திரை சாப்பிடு, தலைவலி சரியா போயிடும்.
நெஞ்சு வலி மாத்திரை சாப்பிட்டா எப்படி டாக்டர் தலைவலி சரியா போகும்?
இதெல்லாம் புது டெக்னிக்கு, புரியுதா? நெஞ்சு வலிக்கு மாத்திரை சாப்பிட்டா தலைவலி சரியா போயிடும். ஏற்கனவே அவன் போற மாதிரி தான் இருக்கான்.
என்ன சொன்னீங்க டாக்டர்?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, நான் கை ராசியான டாக்டர். ஓகே, நான் எது கொடுத்தாலும் சரியா போயிடும். நானும் நீ எனக்கு ஐம்பது ரூபா கொடுக்கணும்.
சரியா போனா போதும் டாக்டர்.
அடுத்தது எவன் வந்து அப்புறம் யாருக்காவது ஏதாவது சொறி சிரங்கு குஷ்டம் அரிப்பு?
டேய் டாக்டரே,
அப்புறம் வந்து உனக்கு எங்கேயாவது வலிக்குதாடா?
எனக்கு எங்கேயும் வலிக்கல.
ஆ
ஒரு ஐம்பது ரூபா பணத்தை கொடுத்துட்டு கிளம்பு.
எதுக்குடா?
எதுக்கா? வாடகைடா.
வாடகையா?
ஆமாண்டா, என் வீட்டு வாசல் நின்று வியாபாரம் பாத்தியில, அதுக்கு.
இது என்ன வியாபாரமா? டேய், நான் டாக்டரா?
ஏய், நீ டாக்டரா இருந்துட்டு போ, இல்ல டிராக்டர் ஓட்டுறவனா இருந்துட்டு போ, ஏதோ ஒண்ணு இருந்துட்டு போ.
ஆ
நூறு ரூபா சம்பாரிச்சு இல்ல வீட்டு வாசல் நின்று ஐம்பது ரூபா கொடுத்துட்டு போ.
ஏண்டா டெய்லி இந்த தெருவுல நூறு பேர் போறான் வர்றான், அவங்க கிட்ட நீ வாடகை வாங்குறியா என்ன?
ஏய், அவனுக்கெல்லாம் மொத்தமா குத்தகைக்கு விட்டேன்டா.
லீஸ் எப்படிடா வசூல் பண்ணுவ?
ஆ, இந்த வழியை டெட் பாடியா பாடையில போவல்ல, அப்ப வசூல் பண்ணுவேன்டா வட்டியோட.
வாடியா? டேய், நான் படிச்சு வந்த டாக்டர் எங்கிட்டயே உன் கைவரிசையை காட்டுறியா? விஷ ஊசி போட்டு கொன்றுவன்டா.
விஷ ஊசி
ஆமாடா, குடிகார பயல,
டெய்லி விஷ சாப்பிட்றவங்களுக்கு விஷ ஊசி
குடிகார கொலகாரனா மாறிட்டா.
சொறி விடுவேன். பணம்.
ஏட்ரா போடா. போட
தலைவலி, காய்ச்சல், வயிற்று வலி, விஷ ஊசி, விஷ ஊசி.
போடா துண்டு பகரு.
வாடா, அடுத்த தெருவுக்கு பாத்துக்கலாம்.
மாப்பிள இருந்த இடத்துல இருந்தே சம்பாதிக்கணும்.
இப்பெல்லாம் பிள்ளைங்களை ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு அப்புறம் பெத்தவங்க வளர்க்க முடியல, இந்த சமுதாயம்தான் வளர்க்குது. உன்னை இந்த சமுதாயம் வளர்க்க ஆரம்பிக்கிறதுக்குள்ள நம்ம ஊரை நான் திருத்திடுவேன். நீ நிம்மதியாக தூங்கு.
என்னடி மங்களகரமா இருக்க?
குங்குமம் வச்சு விடுங்க. இன்னைக்கு வரலட்சுமி நோன்பு.
குங்குமம் வச்சா
தீர்க்க சுமங்கலியா ரொம்ப நாளைக்கு உயிரோட இருப்போம். ம்.
புருஷன் ஆயில் நீடிக்க வரலட்சுமி நோம்பு.
ஆ
சூப்பர், நல்லா இரு. ஆமா, தாலி எங்கடி?
ஆ அது சாமி ரூம்ல இருக்கு, பூஜை பண்ணிட்டு தான் போடணும்.
ஓ அப்படியா, சரி சரி.
அதான் அங்க வச்சிருக்கேன். ஆ. ம்.
பத்தினி, பரம பத்தினி.